வணக்கம் மக்களே, வணக்கம் வணக்கம் வணக்கம். ஸோ எல்லாருக்கும் தைப்பொங்கல் வாழ்த்துக்கள், இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள், ஹாப்பி பொங்கல். ஸோ பொங்குற பாலை போல உங்களோட வீட்டில் செல்வம், இன்பம், நம்பிக்கை, சந்தோஷம் எல்லாமே சேர்த்து பொங்க உங்க கூட இருக்க வாழ்த்துறேன். நல்வாழ்த்துக்கள். சரிங்களா? ஓகே மக்களே, இந்த வீடியோவில் பொங்கலுக்கு அப்புறம் போடுற முதலாவது வீடியோ நல்ல செய்தியோடு ஆரம்பிப்போம். ஸோ அர்ச்சனா அவர்கள் இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்லேயே நம்பர் 1. எல்லா நேஷனல் வெப்சைட்ஸாக இருக்கட்டும், பத்திரிகைகளாக இருக்கட்டும், இன்டர்நேஷ்னல் வெப்சைட்டாக இருக்கட்டும், மெகசின்ஸாக இருக்கட்டும், பத்திரிகைகளாக இருக்கட்டும், அர்ச்சனா அவர்கள் தான் டாக் ஆஃப் the town. அடுத்தது வந்து அர்ச்சனா அவர்களுடைய வெற்றி மூலம் பல சகோதரிகளோட பேசியிருந்தேன். அதில் ஒரு சகோதரி சொன்ன ஒரு விடயம் ஒன்று, கண்டிப்பாக அந்த கடவுள் நம்பிக்கை அப்படி என்பது அது வேற மாதிரி இருந்துச்சு மக்களை. முக்கியமாக முருகன் அவங்கள பற்றி அந்த ஒரு புல்லரிக்குது மக்களை சொல்லக்குள்ளேயே அந்த ஒரு இது ஒன்று. அது என்ன மேட்டர் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து ஒரு பாட்டி ஒருத்தங்க, I think அவங்களுக்கு 75 வயது பாட்டி என்னவோ, அவங்க அர்ச்சனா அவருடைய வெற்றியை கொண்டாடின விதம் இப்போ சோசியல் மீடியாவில் வைரல் ஆகி கொண்டிருக்கு. அதை பற்றியும் வந்து பார்க்கலாம். சரிங்களா? மூன்று விடயம் நல்ல விடயங்களோட நம்ம பொங்கலுக்கு அப்புறம் போடுற இந்த வீடியோவில் நல்ல விடயங்களை பார்ப்போம். சரிங்களா? வேற சில பதிலடிகளும் இருக்கு, அதை வந்து நம்ம நைட்டு பார்த்துக்குவோம். சரிங்களா? ஓகே, ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் மேட்டர் என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்த இந்தியாவுமே அர்ச்சனா அவர்களை திரும்பி பார்த்துருக்கு. அது மட்டும் இல்லாம அர்ச்சனா அப்படின்னாலே நம்பிக்கை தான். சரிங்களா? Bigg Boss Tamil சீசன் 7ல எப்ப மிஸ்டர் பிரதீப் அண்ணா அவர்கள் வெளியில போனாரோ, அவருக்கு அப்படி ஒரு துரோகம் நடந்துச்சோ, அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு நவம்பர் 4ல இருந்து நவம்பர் 11 வரைக்கும் ஒரு ஹோப் ஒன்று, பிரதீப் அண்ணா திரும்ப வருவாருன்னு. ஏன்னா மக்கள் 10 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து சோசியல் மீடியாவில் இறங்கி பிரதீப் அண்ணாக்காக குரலை கொடுத்தார்கள், போராடினார்கள். அப்போ ஒரு நம்பிக்கை ஒன்று இருந்துச்சு. டிவியும் உள்ளுக்குள்ள வந்து பிரதீப் அண்ணா சம்பந்தப்பட்ட பேச்சுக்கள் அண்ட் அந்த வீடியோக்கள் அதெல்லாமே வந்து போட்டாங்க, அந்த டிவியில எல்லாம் வந்து போட்டாங்க. ஸோ ஒரு நம்பிக்கை ஒன்று இருந்துச்சு, அண்ணா வருவாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் வந்து நவம்பர் 11, 12 வந்து பிரதீப் அண்ணா வரமாட்டார் அப்படின்னு ஒரு இன்னொரு நாடகத்தை ஒன்று நடத்தினார். அவர் பண்ணதை சரி அப்படின்னு சரிப்படுத்த. அப்போ அதுக்கப்புறம் பிரதீப் அண்ணா வரமாட்டார் அப்படி என்பது முடிவானது. நமக்கு பல அப்டேட் வந்துச்சு. விஜய் டிவி, அப்புறம் விஜய் டிவிக்குள்ள இருக்க பெரிய நபர்கள், Tamil Bigg Boss team, so இவங்க எல்லாருமே கமல்ஹாசனோட ஆந்திராக்கு, அவர் இந்தியன் 2 ஏதோ ஒரு படம் 2 ஷூட்டிங்கில் நிற்கக்குள்ள போய் வந்து பேசியிருந்தார்கள். சார் அது பிரதீப் மேலே தப்பில்லை விடுங்க, வைல்ட் கார்டு கூட விடுங்க அப்படின்னு பிரதீப் வந்தால் நான் வரமாட்டேன் அப்படின்னு 3 தடவை இவங்க டிவி சைட்லேருந்து கமல்ஹாசன் கேட்கக்குள்ளையும் நேரில் போய் கேட்கக்குள்ளையும் அவர் நோ சொல்லிட்டாரு. பல மணி நேரம் பேசியும் அவர் நோ சொல்லிட்டாரு. ஸோ அந்த தகவல் எல்லாம் நமக்கு அப்பவே கிடைச்சிது. அப்போ நவம்பர் 12 நவம்பர் அந்த வீக்கெண்டுக்கு அப்புறம் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை எல்லாம் இருக்க, அதோட இந்த ஷோ முடிய வேண்டிய ஷோவை இந்த ஃபினாலே இந்த ஜனவரி 14ஆம் தேதி வரைக்கும் மக்களை பார்க்க வைத்தது. அப்படி இருந்த மக்களோட மனநிலையை டிவி ஆஃப் பண்ணாம இந்த ஷோவை விட்டு போகாம அப்படியே கொண்டு போனது வந்து அர்ச்சனா அப்படின்ற ஒரு வீரமங்கை, மக்களின் நாயகி அர்ச்சனா அப்படின்னு ஒருத்தர் அந்த ஷோவில் இருந்தபடியாக தான் ஒட்டுமொத்த மக்களும் அந்த 35 42 நாட்களோட இந்த ஷோவை முடிக்காம மீதி 63 நாட்கள் தொடர்ந்து பார்க்க வைத்த நபர் அர்ச்சனா அவர்கள். She is the man of the show. சரிங்களா? அந்த கேமை கொண்டு போனது அவங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எப்படி பிரதீப் அவர்கள் இந்த கேமை தூக்கி விட்டாங்களோ அதுக்கப்புறம் இந்த கேமை கொண்டு போனது பல மக்களை ஸ்டில் இவ்வளவு நெகட்டிவிட்டி நிறைந்த ஷோல பார்க்க வைத்தது விஜய் அர்ச்சனா மேம் அவர்கள். சரிங்களா? ஸோ ஒட்டுமொத்த இந்தியாவை இப்போ எப்படி திரும்பி பார்க்குது அப்படின்னா, இப்போ இந்த வருஷம் வந்து நிறைய பிக் பாஸ் வரும். ஈவன் தமிழில் கூட பிபி அல்டிமேட் வந்து மார்ச் மாதமோ ஏப்ரல் மாதமோ தொடங்கும் அப்படின்றாங்க. பட் இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. ஆனால் தெலுங்குல வந்து மார்ச் நடுவில் ஆரம்பிக்க போகுது பிபி ஓடிடி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மலையாள பிக் பாஸ், அதுக்கப்புறம் Hindi Bigg Boss, Tamil Bigg Boss, Telugu Bigg Boss வந்து தொடர்ந்து வரும். ஸோ ஒட்டுமொத்த பிக் பாஸுக்குமே ஒரு பெரியதொரு சந்தோஷம் என்ன அப்படின்னா, பொதுவாக இப்போ பிக் பாஸுக்குள்ள நமக்கு தான் பிக் பாஸுக்குள்ள நம்ம சான்ஸ் கிடைக்காதா அப்படின்னு இருப்போம். அதாவது எதிர்பார்க்குறவனுக்கு இப்போ சான்ஸ் கிடைக்காது. யாரை எதிர்பார்க்காம இருக்காங்களோ அவங்ககிட்ட தான் கேட்பாங்க. ஈவன் நேற்று கூட அவங்க வந்த சிஇஓ அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க, பிக் பாஸுக்குள்ள ஆட்களை உள்ளுக்குள்ள போடைக்குள்ள வந்து பிக் பாஸ் சொல்லியிருப்பாரு. சரிங்களா? அந்த முடியக்குள்ள பிக் பாஸுக்குள்ள ஆட்கள் நீங்க வாரீங்களா நீங்க வாரீங்களான்னு இருக்கக்குள்ள பல பேர் நோ தான் சொல்லுவாங்க. வந்தா நெகட்டிவிட்டியா இருக்கும், அது எப்படி முடியும்னு தெரியல அப்படின்னு. ஈவன் அர்ச்சனா மேமோட அப்பா கூட சொல்லியிருப்பாங்க, அவங்க போக போறேன் அப்படின்னு சொல்லிக்கிறேன், நான் வேணாம்னு நான் சொன்னேன் அப்படின்னு. ஸோ இதுதான் பிக் பாஸோட இது. பிக் பாஸ்க்கு வாரீங்களான்னு ஒருத்தங்கிட்ட கேட்டா அவங்க பல பேர் வந்து நோ தான் வந்து சொல்லுவாங்க. ஆனா அதுலயே வைல்ட் கார்டு என்ட்ரியா வர்றீங்களான்னா பல பேர் ஓடிடுவாங்க. ஏன்னா ஆல்ரெடி உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஆர்மி வந்து குவிஞ்சிருக்கும், மக்கள் மத்தியில் இடம் பெற்றிருப்பாங்க. அப்போ வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து என்ன நாங்கள் நம்மளோட பேரை வந்து கெடுத்துட்டு போறதா அப்படின்னு எல்லாருமே ஓடிடுவாங்க. பல லாங்குவேஜ்ல இதான் வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. வைல்ட் கார்டு என்ட்ரின்றது ஒரு ஷோவோட ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட். அப்ப அப்படி வர்றதுக்கே பல பேர் நோ சொல்லி ஓடி இருப்பாங்க. தமிழ்ல கூட பல பேர் ஈவன் மில்லியன் கணக்கில் வச்சிருப்பவர்களே வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு நோ தான் சொன்னவர்கள். அப்படி இருக்கக்குள்ள இந்த பொண்ணு விஜய் அர்ச்சனா மேம் அவர்கள் 28வது நாள் உள்ளுக்கு வராங்க. அப்ப ஆட்டம் வேற மாதிரி போய் கொண்டிருக்கு.
அப்படி இருக்கக்குள்ள 28வது நாள் வந்தவங்க டைட்டில் அடிச்சிருக்காங்களா, இவ்வளவு மக்கள் மத்தியில் இவ்வளவு சப்போர்ட்டா, 60ல இருந்து 65 வீத ஓட்டான்னு ஒட்டுமொத்த இந்தியா இந்த ஹிந்தி பிக் பாஸ் நடத்துறவங்க, தெலுங்கு பிக் பாஸ் நடத்துறவங்க, மலையாள பிக் பாஸ் நடத்துறவங்க, கன்னட பிக் பாஸ் நடத்துறவங்க, மராத்தி பிக் பாஸ் நடத்துறவங்க எல்லாருமே வந்து நம்ம தமிழ் பிக் பாஸ்ல title winner VJ Archana ma'am அவர்களை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா இனிமேல் வைல்ட் கார்டு என்ட்ரியா வர்றவங்க வந்து நோ சொல்ல மாட்டாங்க, அர்ச்சனா அவர்கள் இதன் மூலம் ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்காங்க அப்படின்னு பல பேர் சோசியல் மீடியால சொல்லியிருக்காங்க அவங்களோட லாங்குவேஜில். சல்யூட் தலைவி வந்து இப்படியுமே வந்து ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா இருக்காங்க ஒட்டுமொத்த பிக் பாஸுக்கு. சரிங்களா? வேற மாதிரி இல்லை. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சவுத்தில் நடந்த பிக் பாஸ்ல த ஹிக்கஸ் ஓட் வந்து ஃபினாலேல அர்ச்சனா அவர்களுக்கு தான் கிடைச்சிருக்கு, மோர் தேன் 60%. சரிங்களா? ஸோ இது அனதர் ரெக்கார்ட். தமிழ்ல இதற்கு முதல் ஆரி அவர்கள் இருந்தாங்க, இப்போ அர்ச்சனா அவர்கள் ஓவர்டேக் வந்து பண்ணிட்டாங்க. வேற மாதிரி. அடுத்தபடியும் வந்து அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்கள் பல சகோதரிகள் வந்து நம்ம போட்டோமில்ல வீடியோ புதன்கிழமை வியாழக்கிழமை எல்லாமே வந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டார்கள். இன்று காலையிலேருந்து நிறைய சகோதரிகளோட பேசினேன். நம்ம 3 வருஷமா ரிவ்யூ பண்றோம் இல்ல, அப்போ பல பேர் நம்ம கிட்ட வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட்ல இருக்காங்க. முக்கியமாக போன முறை சீசன் 6 வந்து நான் 3 பேர் பக்கம் நின்னேன், அசீம் அவர்கள், விக்ரம் அவர்கள், ஜனனி அவர்கள். ஸோ அப்போ நிறைய பேர் சகோதரிகள், அம்மாமார்கள், அக்காமார்கள் நிறைய பேர் வந்து பேசுவாங்க. இந்த முறை எல்லாருமே அர்ச்சனா அவர்களுடைய ஆதரவாளர்கள் தான். ஸோ அப்போ அவங்க எல்லாருமே வந்து சாப்பாடு கொடுத்து பொங்கல், இப்போ கனடாவில் இருக்கிறவங்கன்னா நம்ம தமிழாக்கள் தான் பொங்கல் கொண்டாடுவாங்க. பட் அங்கே குட்டி ஜெஃப்னான்வாங்க டொரண்டோ. அப்போ அங்கே வந்து அவங்க கொண்டாடக்குள்ள அந்த மொமெண்ட்ஸ், அந்த ஸ்வீட்டு, அப்புறம் லஞ்சு, அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் செலிப்ரேஷனை சாட்டர்டே அப்புறம் வந்து சண்டே அங்கேயே வந்து அவங்க தொடங்கிட்டாங்க. சரிங்களா? பொங்கல் பிறக்க முதலே இந்தாங்க பொங்கல் ரீட்டு அர்ச்சனா அவர்களுடைய வெற்றி அப்படின்னு சொல்லி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. பல பேர் நமக்கிட்ட ஃபோட்டோஸே அனுப்பியிருந்தாங்க. பல பேர் அந்த மொமெண்ட் நடக்கக்குள்ளேயே வந்து தம்பி நம்ம கொண்டாடி கொண்டிருக்கோம், சாப்பாடு ஹோம்லெஸ் பீப்புளுக்கு சாப்பாடு கொடுத்து கொண்டிருக்கோம், ஸ்வீட்ஸ் கொடுத்து கொண்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி அர்ச்சனா மேம் அவர்களுடைய வெற்றியை வந்து உலகெங்கும் இருப்பவர்கள் கொண்டாடி கொண்டிருக்காங்க. சரிங்களா? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோ ஒன்று, I think ஒரு 75 to 80 ஏஜில் ஒரு அம்மா டிவியில் பார்க்குறாங்க. அந்த ஒரு மொமெண்ட் ஒன்று வருது. கமல்ஹாசன் 2 பேரோட கையை வந்து பிடிச்சு வச்சிருக்காரு. மணி அவர்கள், அர்ச்சனா மேம் அவர்கள், மிஸ்டர் மணி அவர்கள், அர்ச்சனா மேம் அவர்கள். அப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் வின் பண்ணோடனே அர்ச்சனா வெற்றி, அர்ச்சனா வெற்றின்னு அந்த அம்மா டக்குன்னு எழுந்து துள்ளுறாங்க. நான் சொன்னல, ஒவ்வொரு தாய்மாரும் தந்தைமாரும் அக்காமாரும் அண்ணாமாரும் தம்பிமாரும் அண்ணாமாரும் எல்லாருமே அர்ச்சனா அவர்களை அவங்களோட வீட்டில் ஒருத்தராக பார்க்குறாங்க. அந்த அம்மாட மகள் வின் பண்ணியிருந்தா எப்படி சந்தோஷப்படுவாங்களோ, அவங்களோட பேத்தி வின் பண்ணியிருந்தா எப்படி சந்தோஷப்படுவாங்களோ, அப்படி அந்த மனசார வருது பாருங்க. இதுதான் அர்ச்சனா அவர்கள் மக்களிடம் சம்பாதிச்ச அந்த உண்மையான அன்பு. அவங்கள அசைக்க முடியாது, சரிங்களா? She is the super star. வேற மாதிரி அதெல்லாம் பார்க்கக்குள்ள சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ வந்து பொங்கலுக்கு அப்புறம் நம்ம போடுற முதல் வீடியோ. அதனால நல்ல விடயங்களை நம்ம பகிர்ந்து கொண்டிருக்கோம். வேற சில பதிலடிகளும் இருக்கு, அதை வந்து நம்ம நைட் வீடியோவில் பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ எகைன் எல்லோருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சந்தோஷமா கொண்டாடுங்க. நான் எப்பயுமே அப்பா அம்மா அப்புறம் நம்ம வளர்க்குற செல்லப்பிராணிகள் நிறைய இருக்கு, சரிங்களா? ஸோ அவங்களோட தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன், சரிங்களா? ஏன்னா அப்பா அம்மா தான் நம்ம கூட கடைசி வரைக்கும் இருப்பாங்க, உண்மையாக இருப்பாங்க. அப்பா அம்மா, நம்ம வளர்க்குற செல்லப்பிராணி, கடவுள், சரிங்களா? ஸோ அதனால் நீங்களும் ஃபஸ்ட்டு அவங்க எல்லாரோடையும் செலிப்ரேட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு விரும்பின நண்பர்களோட செலிப்ரேட் பண்ணுங்க. Have a great day மக்களே. நன்றி.